Hi hello Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பச்சை பட்டாணி மசாலா. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி மசாலா செய்ய தேவையான பொருட்கள்: பச்சை பட்டாணி 100 கிராம், புதினா ஒரு கைப்பிடி, லவங்கம் 2, பச்சை மிளகாய் 3, இஞ்சி ஒரு துண்டு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, முந்திரி 10, வெங்காயம் 1, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், ஃப்ரெஷ் க்ரீம் 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. பச்சை பட்டாணி மசாலா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். இந்த பேனில் நம்ம வந்து தேவையான பொருள் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து வதக்கி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா பண்ண போகிறோம். ஸோ இப்போ அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம காய வச்சாச்சு. அடுத்ததாக இதில் 2 லவங்கம் சேர்த்துக்கலாம். இந்த லவங்கத்தோடையே ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு பச்சை மிளகா, இதிலே கொஞ்சம் முந்திரி பருப்பும் ஒரு 10 அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம், இதுலேயே ஒரு புடி அளவுக்கு புதினா, ஒரு புடி அளவுக்கு கொத்தமல்லி. இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து நம்ம வதக்கி, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து வதங்கணும்னு கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு வந்து இந்த லைட்டாக இந்த வெங்காயத்தோடைய பச்சை வாசனை போனால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கான மசாலாவை நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எண்ணெயும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கடாயில் கொஞ்சமாக விட்டு காய வச்சுருக்கோம். இதுவும் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சமாக ஜீரகம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலாக்கு நம்ம வந்து வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம வந்து இது சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதக்கியாச்சு. அடுத்ததாக இதில் நம்ம மசாலா எல்லாமே ஆட் பண்ணிடலாம். இதில் கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன், இதில் தனியாத்தூள் ஒரு 1 டீஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலால நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்க பட்டாணியை ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பட்டாணியில் நல்லா இந்த மசாலாவுடைய ஃப்ளேவர் நமக்கு வந்து நல்லா அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா வந்து எல்லாம் சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இதை ஃபைனலாக இதில் வந்து நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் மட்டும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த ரெசிபி ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோட, ரைஸோட கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கம்பைன் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா யூஸ்வலாக நம்ம வந்து பச்சை பட்டாணி சீசனில் மட்டும் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ்வலாக நம்ம வந்து குருமாவில் போடுவோம், நம்ம வந்து நிறைய செய்வோம் நம்ம. ஆனால் இது மாதிரி வந்து நம்ம அரைச்சி இந்த மசாலாலாம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாமே வந்து நமக்கு சேர்ந்து ஒன்றா இந்த பட்டாணியோட மசாலா எல்லாமே கம்பைன் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஃப்ரெஷ் க்ரீமை ஆட் பண்ணிடலாம். ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த பச்சை பட்டாணி மசாலா பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா க்ரீமியாக, டேஸ்டியாக, ரிச்சாக நமக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி இந்த டிஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தோசையோட, சப்பாத்தியோட, பூரியோட, பிரெட்டோட கூட நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இதை சர்வ் பண்ணும்போது நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் மேலே போட்டோம் அப்படின்னா பார்க்கவும் நமக்கு வந்து நல்ல ஒரு அப்பீலிங்காக இருக்கும், சாப்பிடவும் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக பட்டாணி பிடிக்காதவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.